ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் அதிகமான ஆர்டர்ஸ் வந்து வரங்காட்டி வெப்சைட்டில் ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர் வந்துருச்சு. அதனால தான் 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் சரியாக ஆர்டர் பண்ண முடியலை. இப்போ வந்து அதை வந்து நாங்கள் சரி பண்ணிட்டோம். இருந்தாலும் நிறைய பேர் ஆர்டர் போட முடியலை, ஆஃபர் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதம் எண்டு வரைக்கும், வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். நீங்கள் வெப்சைட், வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எந்த பொருள் வாங்குனீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். அது கூட வந்து கட்டப்பையும் கொடுத்துருவாங்க. 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் டைல்ஸ்க்கு நிறைய வாங்கினாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். கோகனட் மில்க் ஷாம்புவோட ரிவ்யூ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ பாப்பாவுக்கு தலை ஃபுல்லாக நல்லா எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுட்டு நம்ம ஷாம்பு அப்ளை பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஒரு 4 சொட்டு அளவுக்கு ஷாம்பு வந்து ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தலைக்கு தேய்ச்சிங்கன்னாவே சூப்பராக அழுக்கு எல்லாமே போயிடுங்க. நம்மளோட இந்த கோகனட் மில்க் ஷாம்பு தேங்காய் பால்ல இருந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட தேங்காய் பால் ஷாம்பு யூஸ் பண்ணும் பொழுது ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், ஹேர் க்ரோத்துமே நல்லா இருக்குங்க. முடி வந்து நல்லா சில்கியாக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிஷனர் எல்லாம் போட தேவையில்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வாஷ்க்கே பாப்பாவுக்கு எந்த அளவுக்கு நுர வந்திருக்குதுன்னு பாருங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணுறான். முடி கொட்டுற பிரச்சனை சுத்தமாக கிளியர் ஆகிடுங்க. நம்மக்கிட்ட தேங்காய் பால் ஷாம்பு மட்டும் இல்லாமல் சிவக்கா ஷாம்புமே இருக்குது. ப்ராடக்ட் வேணும்னா டைரெக்டாக வெப்சைட், வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே ஆர்டர் பண்ணலாம். இப்போ 1000 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்கும் பொழுது ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரும் இருக்குதுங்க. தேவைன்னா அவைல் பண்ணிக்கோங்க.